வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நம்ம லோடு இறக்கிட்டு வந்துட்டோம். அடுத்த லோடு சொல்லியாச்சு நமக்கு. இங்கே தான் பக்கமாக ஒரு 10 கிலோமீட்டரில் போய் ஏற்றுறது. நம்ம வாட்டர் சர்வீஸ் பண்ணணும். நம்ம ரெகுலராக பண்ணக்கூடிய இடம் கிடையாது, இது புது இடம். ஏன்னா பக்கமாகவே பண்ணிவிட்டு இந்த பக்கமே போகலான்னு சொல்லிட்டு இங்கே பண்ணிகிட்ருக்கோம். வாட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு கிளம்பணும். லோடு இறக்கிட்டு இப்போ தான் வந்தோம். இந்த டயர் ஒன்று இருக்குது நம்ம வண்டிக்கு, ஸ்டெப்னி இது. ஒரு டயர் ஒன்று வெடிஞ்சிருச்சு. நம்ம வண்டி எக்ஸ்ட்ரா டயர் எடுத்துகிட்டு வந்தோம். அது செட் பண்ணணும். லோடு ஏற்றிட்டு தான் செட் பண்ணணும். இது டியூப்லெஸ் டயரில் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக செட் பண்ணுறதுக்கு ஆள் யாரும் வழியில் கிடைக்கிறதில்ல. அதனால தான் அது செட் பண்ணாமல் இருக்குது. நம்ம இங்கே குஜராத்தில் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் அந்த டயர் இன்னும் செட் பண்ணாமல் இருக்கிறோம். அப்படியே பாடி மட்டும் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா நம்ம மண்ணு லோடு ஏற்றிட்டு வந்தது இல்லையா, அதனால் பாடியை மட்டும் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம லோடு கிளம்புவோம். நம்ம போர்ட்டுக்கு போகிற வழியில் ஏடிஎம் தாங்க ரொம்ப சிரமம். எங்கள் மாப்பிள்ளை ஏடிஎம் இல்லாமல் பைசா கேஷ் கொடுத்து கமிஷன் கொடுத்து எடுக்க போயிருக்கிறான். ரெண்டு ஏடிஎம் இருக்குது, ஆனால் ரெண்டு ஏடிஎம்மே க்ளோஸில் இருக்குது. அங்கே போயிருக்கிறான் பாருங்க, அங்கேயும் இல்லைன்றாங்களாட்டங்குது. அங்கேயும் இல்லைன்னு நினைக்கிறேங்க. இந்த பில்டிங்கில் ஒரு ஏடிஎம்மு, அந்த பில்டிங்கில் ஒரு ஏடிஎம் இருக்குது. ஆனால் ரெண்டுமே க்ளோஸில் இருக்குது. நோ கேஷ், சுத்தமாக கையில் கேஷ் இல்லை. பார்க்கலாம். லோடு ஏற்ற வந்த இடத்துல இன்னும் லோடு ஏற்றி முடியலை. காலையில் இருந்தது சாப்பிட்டோம், மதியம் சாப்பிடலை. சரி, இன்றைக்கி பொழப்பு ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏற்றினாலும் நாளைக்கு தான், இங்கே தான் நிப்பாட்டணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஏன் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து சமைக்கக்கூடாதாங்களாமா. அதனால் வெளியே வந்து அப்படியே பாத்திரம் கழுவிட்டு இதே இடத்துல தான் சமைக்க போகிறோம். வண்டி இதுக்குள்ளே இருக்குது நம்ம வண்டி. எனக்கெல்லாம் ஃபஸ்ட் டைம் மாப்பிள்ள இந்த மாதிரி ரோட்டோர உட்காந்து சமைக்கிறது. First time.
எல்லாம் பழகிக்கணும்.
ரொம்ப சமைச்சிருக்கேன் கம்பெனிக்குள்ளே தான், ஆனால் ரோட்டோரம் தான் சமைக்கிறது ஃபஸ்ட் டைம். வேகணும்.
வேகட்டும், வேகட்டும்.
எடினா எடினா நல்லா வலுவா. இருட்டுறதுக்குள்ளே சமையல் செஞ்சு முடிச்சிடலாமா? இருட்டிடுச்சு. அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, குழம்பு ரெடி ஆகிடுச்சுன்னா முடிஞ்சு. அப்படியே சாப்பிட்டு ஆகிற பொழப்ப பார்க்க வேண்டியது தான். நம்மளது லோடு ஏற்றி நிற்கிது. பில்லு வரல, ஆல்ட்டு பண்ணிட்டாங்க. வாங்க, நம்ம வண்டி அங்கே இருக்குது, போய் பார்க்கலாம். இங்கே நிற்கிது பாருங்கள் நம்ம வண்டி. லோடு ஏற்றியாச்சு நேற்று. எவ்வளோ வெயிட் வந்திருக்குதுன்னு தெரியல. வந்து காலையில் வெயிட் போட்டுக்கலாம், லோடு வெயிட் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க நைட்டு. அப்படியே தார்பை குடோனுக்குள்ளே ஏற்றினது, தார்பை போட்டு வெளியே நிப்பாட்டியிருக்கோம் கயிறு போட்டு. அவங்க ஒரு 11 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. 11 மணிக்கு வந்தால் தான் நம்மளது வெயிட் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அந்த வண்டி ஏற்ற ஆரம்பிப்பாங்க. அந்த வண்டி அதுக்கு முன்னே ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க குடோன் திறந்ததுக்கப்புறம். நம்மளது வெயிட் கரெக்டாக வந்துச்சுங்கன்னா அப்படியே நம்ம மறுபடியும் இந்த கயிறை அவுத்துட்டு ஃபுல்லாக நெருக்கமாக கயிறு போட்டுக்க வேண்டியது தான். நைட் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டதே இருக்குது. இன்றைக்கி பொழப்பு ஓடிடும். நேற்றே நம்மளுக்கு பில்லு கொடுத்துருந்தாங்கன்னா நாமளும் கிளம்பி போயிட்டுப்போம். அப்புறம் கண்டெய்னர் யார்டு இங்கே தான் நம்ம லோடு ஏற்றுறது. நம்ம தமிழகத்துக்கு தான் லோடு ஏற்றிருக்கோம். எந்த ஊருக்குங்கிறது நம்ம பயணிக்கும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே. நம்ம வண்டிக்கு வெயிட்டு கம்மியாக இருக்குது, 29 சில்லற தான் இருக்குது.
இன்னும் லோடு ஏற்றணும். ஏற்றினா ஹைட் வரும். ஹைட்டுக்கு செலவு ஜாஸ்தியாகும். அது பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. 29,600 அவ்வளோதாங்க மக்களே இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் கரெக்டாக ஏற்றிருந்தாங்கன்னா அந்த மூட்டைங்க இன்னும் ஒரு டன் சேர்ந்து வந்திருக்கும். ஹைட்டு வராமல் ஒரு டன் சேர்ந்து வந்திருக்கும். இவங்க ஏற்றுனது சரியில்லை. அதுவும் இல்லாமல் மூட்டைங்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 40 கிலோலேருந்து 80 கிலோ வரலையும், அதுக்குள்ளே 50 கிலோ, 40 கிலோ, 30 கிலோ மூட்டைங்க மாறி மாறி வருது. அதனால தான் நம்ம இவ்வளோ குழப்பங்கள். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது. ரெண்டாவது நாள் நைட்டுங்க இன்றைக்கி. தார்ப்பை அவுத்துட்டு லோடு ஏற்றலை. என்னத்த கூலி ஆளுங்க வேலை செய்கிறாங்கன்னு தெரியல. நமது ரெண்டாவது வண்டியாக உள்ளே போயிருக்கு. இது மூணாவது வண்டி. இப்போது நான் ஓட்டுற வண்டி ஃபஸ்ட்டு வண்டி. இதுவுமே பாருங்கள் எப்படி ஏற்றி விட்ருக்காங்க. இது லெவல் பண்ணி ஒரு 40 மூட்டை போடுவாங்களான்னு பார்க்குறோம். இந்த லெவல் பண்ணி 40 மூட்டை போட மாட்டேங்கிறாங்க. காலையிலேருந்து ஒரு வேலை கூட ஓக்கியமாக சேலாவீங்க. என்ன தான் நடக்குமோன்னு தெரியல. இப்போ ரெண்டாவது நாள் நைட்டும் நிற்கிது. என்ன பண்ணுறது தெரியல. ஒரு வண்டி எம்டியாக நிற்கிது. உள்ளே ஒரு வண்டி ரெண்டு அடி ஏற்றி நிற்கிது. நம்மளுது ஏற்றி இன்னும் ஒரு விட தெரியாமல் நிற்கிது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த டயரு எப்படி திரும்ப இருக்குது பார்த்தீங்களா? அங்கே கட் ஆகிடுச்சு. அதனால் இது முறுக்கிக்கிச்சு. எந்த ஒரு டிவிஎஸ்லேயும் இது வந்து ரெடி பண்ண முடியல. வாங்க அந்த பக்கம் காமிக்கிறேன். அது பாருங்க, எப்படி கட்டாக இருக்குன்ட்டு. கட்டாயி திரும்பிடுச்சு. இறக்கி விட்டு ஓட்ட முடியாது. அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போது ரெடி பண்ணி தான் ஓட்டணும். இப்போ அது புதுசாகவும் கிடைக்கிறதில்ல, செகண்ட்ஸில் தான் அதிகம் கிடைக்குது. அது எதனால் இந்த மாதிரி அது கட் ஆகுது அப்படிங்கிற விளக்கத்தை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். நைட்டு வந்து ஏற்றுறேன்னு சொன்னாங்க, யாரும் வரல. சரி, காலையில் எழுந்து நம்ம இவங்களெல்லாம் பார்த்துடலாம். ரேடியேட்ரு தண்ணி எவ்வளோ இருக்குது, இன்ஜின் ஆயில் எவ்வளோ இருக்குது. இன்னும் வண்டி ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம இதெல்லாமே பார்த்துடலான்னு. ரேடியேட்டர் ஆயில் கம்மியாக தான் இருக்குது, நம்மக்கிட்ட இருக்குது கூலண்ட் ஆயிலு, அதை ஊற்றிடுவோம். இன்ஜின் ஆயில் செக் பண்ணிடலாம். நம்ம வண்டிக்கு பிங்க் ஆயில் தான் ஊற்றுறது, கம்மியாக தான் இருக்குது. 1 லிட்டர் நம்ம வாங்கி ஸ்பேர் வச்சுருக்கோம். 1 லிட்டர் ஊற்றிவிடுவோம், போதும்.
தெரிக்குதே. 1 லிட்டர் ஊற்றியாச்சு. ஓகே.
வரச்சல தான் செக் பண்ணிட்டு வேறு எப்படி ஆயில் குறையும்? அங்கே தான் செக் பண்ணி தான் கொடுத்தாங்க. நம்ம எடுக்க பிடிக்க போகிறவங்கள போய்.
இருந்தாலும் ஒரு செக்கப் பண்ணிக்கிறது நல்லது தானே.
அது நம்ம பார்க்க கடமை பார்க்கணும்.
இங்க பாருங்க, சாஞ்சி நிற்குது.
அதே தான் எனக்கு எனக்கும் அதே தான் இருக்குது.
இதே கணக்கு தான்.
இதே தான்.
நான் லாஸ்ட் டைம் செக் பண்ணல, எப்படி இருந்துச்சு?
ஆ, இப்போ இருந்துச்சுல வந்து அதே அளவு தான் எனக்கு. ஆயில் எதுவும் குறைஞ்சது இருந்துச்சு.